குழந்தையா? குழந்தை வித்து குழந்தை வித்து குழந்தை கையில் கொடுக்க வேண்டியதை
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய் ஆமா.
நீ விளையாடிக்கிட்டு இருக்க. ஆ ஏன் எங்கள் கையில் எடுத்தா உங்களுக்கு என்ன? கையில் கையில் அத்தையை பார்க்க இப்போத்தான் உனக்கு தோணுச்சா? எவ்வளோ நாளாச்சு கையில் அத்தையை பார்க்க வரவே மாட்டேன்ற.
நான் வந்தேன், அப்ப நீங்க வீடியோ எடுக்கல, இப்பதான் வீடியோ எடுக்கிறீங்க.
பார்க்கு திருப்பரங்குன்றம் பார்க்கு.
ஆஹா, சர்வாசம் போவோம்.
திருப்பரங்குன்றம் பார்க்கு போய் போய் போர் அடிக்குது.
சரி, வெற்றி தேட்டர் போவோமா? மார்த்தாவோட வெற்றி இல்ல ஏதாச்சும் ஒரு வெற்றி போவோமா? வரீங்களா?
வெற்றி
வில்லாபுரம் வெற்றி போவோம்.
வில்லாபுரம் வெற்றி தேட்டர் போவோம்.
தேட்டரில் என்ன நடக்கும்?
தியேட்டருக்குலாம் நான் வர மாட்டேன்ப்பா.
ஏன்
அது சும்மா படம் பார்க்கறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. வேற
அப்ப இது தல்லாகுளம் இது
மீனாட்சி கோயில் போயிட்டு வாங்க. மீனாட்சி கோயில்,
மீனாட்சி அம்மன் கோயிலா?
ஆமா
மீனாட்சி கோயில்
மீனாட்சி
கோயில் என்ன ஆன்மீக பயணமா போறோம்? ஏதாச்சும் நல்லா ஜாலியா போகணும்.
போயிட்டாங்க.
ஏப்பா காலாண்டு பரிசு லீவுக்கு இது கொடைக்கானல் போவோம்பா.
ஒரே இடத்துல நின்று நின்று போக கூடாது.
ஏதாச்சும் டூர் கூட்டி போங்கப்பா.
ஆமா, கொடைக்கானல்
வீடு பால் காய்ச்சணும்.
ஏ ஆமல
போவோம்.
ஆ
போங்க, கொடைக்கானல் போவோம்.
கரெக்டா சொல்லுங்க. ஆமா, அன்னைக்கு வண்டியில போனோம்ல, அது மாதிரி போவோம்.
அது மாதிரி போவா.
திரும்படியும் போவோம்.
போவோம் போவோம்.
வரீங்க வாங்க.
மொட்டை மொட்டை வீடு பால் காய்ச்சின உடனே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்களே மொட்டை, இப்போ கூட்டிகிட்டு போங்க.
இது கொடைக்கானல். ஆமா.
மழை பெய்யும்.
அன்னைக்கே பிளான போட்டோம். அண்ணன் தான் வேணான்ருச்சு. இல்லாட்டி அன்னைக்கே எல்லாரும் போயிருந்திருக்கலாம்.
அவர் கிடக்காரு. மொட்டையை மட்டும் வெளியே தள்ளிட்டு நம்ம போவோம் கையில் வா கையில்.
சாட்டர்டே அன்னைக்கு.
ம்.
நம்ம வீட்டு புருஷன் மாதிரி ஊரை வீட்டில் இருக்கட்டும்.
இனிமே கையில் வரமாட்டா.
நம்ம மாதிரி ஊரை போவோம். கையில் மட்டும் வராது.
பர்க்க லீவுக்கு ஓடிடுவா.
வேணாம் கையில் உன் வீட்டுக்காரர் வேலை வேலைன்னு பாப்பல.
சரி வாங்க, கொடைக்கானல் போவோம்.
வேலைக்கு போட்டேன்.
கொடைக்கானல் வாங்க.
நம்ம கொடைக்கானல் போவோம் எல்லாரும் வா.
அவரோட
அதுக்குன்னா எல்லாரும் போவோம்.
ஆசி அக்காவும் கூப்பிடுங்க,
தீபாவளிக்கு நீங்க
பெரிய வேன் பிடிச்சி.
திருக்கம்மா அக்காவும் கூப்பிடுங்க.
தீபாவளி எப்ப திருப்பதி போறீங்களா கையில?
ஆமா, தீபாவளிக்கு அடுத்த நாள் தானே?
திருக்கம்மாக்கா
ஆஹா, தீபாவளிக்கு 2 நாள் கழிச்சு.
திருப்பதி வரையில?
2 நாள் கழிச்சு.
திருப்பதியில் லட்டு வாங்கிட்டு வா கையில். லட்டு ஃபேமஸா.
மழை பெய்யும்.
அப்படியே நானும் திருப்பதி உண்டியல் மாதிரியே பெருகணுண்டு வாழ்த்திட்டு வா.
இது அப்ப நம்ம எப்படி தீபாவளிக்கு போலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம் எப்படி?
போடுறதுக்கு 2000 வர்றதுக்கு 2000, 5.
என்னது?
ம்.